ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 99. வேதாந்த பெண். சில பெண்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட் வந்திருந்தனர். ஒரு பெண் இன்னொரு பெண்ணிடம் அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கும் வஸ்துவை எடு என்று கூறினாள். உடனே ஸ்ரீ சுவாமி அவர்களுக்கு அறிவுரை வழங்கும் தோணியில், அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கும் வஸ்துவை நீதான் கொண்டு வந்தாயா? அப்படியென்றால் அதன் சரியான விளக்கத்தை அளித்துவிட்டு நீ எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறினார். அந்த பெண் குபீர் என்று சிரித்துவிட்டு ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் நமஸ்கரித்தாள். போய் வடவிருட்சத்தை, அதாவது ஆலமரத்தை சுற்று, அதன் அர்த்தம் உனக்கு புரியும் என்றும் கூறினார். ஸ்ரீ சுவாமிகள் கூறியபடியே அவள் வடவிருட்சத்தை சுற்றிவிட்டு ஸ்ரீ சுவாமி மகாராஜிடம் உணர்ச்சி பொங்கும் வகையில் விவரிக்கத் தொடங்கினாள். பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய உடலே பஞ்சபாத்திரம். அதில் இருக்கும் வஸ்து என்பது ஆன்மா. வடவிருட்சத்தை சுற்றுவது என்பது சச்சங்கத்தினால் ஏற்படும் அக மாற்றங்களின் அனுபவங்கள். நான் உங்களுடைய பாதங்களில் நமஸ்கரித்தவுடன் என் துயரங்கள் அனைத்தும் மறைந்து போயின. சுவாமி, என்னால் சரியாக சமைக்க கூட முடியாத போது எப்படி பக்தியை பற்றியும் ஞானத்தை பற்றியும் தியாகத்தை பற்றியும் புரிந்து கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பினாள். தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஹடயோகம், ராஜயோகம் போன்ற யோக முறைகளை பயிற்சி செய்பவர்களே அந்த வஸ்துவை பற்றி புரிந்து கொள்ள சிரமப்படுகின்றனர். நாள் முழுவதும் நெருப்பில் நின்று சமைத்து கொண்டிருக்கும் என்னை போன்ற ஒருத்தி பிரம்ம ஞானத்தை அனுபவிப்பதற்கு சாத்தியமே இல்லை. என்னுடைய சிறு அறிவை கொண்டு சம்சார வாழ்க்கையின் அர்த்தமற்ற நிலையையும் ஞானிகளின் தொடர்பினால் கிடைக்கும் பேரானந்த நிலையையும் புரிந்து கொண்டேன். இதை என் அனுபவத்தில் நான் கூறுகிறேன் என்றாள். அவள் ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் புரிந்துவிட்டு தன் சொந்த ஊருக்கு சென்றாள். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் போன்ற ஒரு யோகியின் ஸ்பரிசம் கிடைத்தால் சாதாரண குடும்ப பெண் கூட ஞானியாகலாம் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துகிறது அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.